அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபத்தி ரெண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, குரோதி வருடம் பங்குனி மாதம் எட்டாம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினோரு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி இருபது நிமிடம். சூரிய லக்னம் மீனம். கார்த்திகை ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, உங்களுடைய மனதில் உணர்ச்சிபூர்வமான எண்ணங்கள் ஓடும். உங்களிடம் காணப்படும் பதட்டம் உங்களுடைய பேச்சில் வெளிப்படும். பிரார்த்தனை மற்றும் வழிபாடு மேற்கொள்வதன் மூலம் உங்களுடைய பதட்டத்தை குறைக்கலாம். வேலை தொடர்பான பயணம் காணப்படுகிறது. கூடுதல் பணிகள் உங்களுக்கு சுமையாக கூட தெரியலாம். உங்களை நிரூபிக்க நீங்கள் புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ள வேண்டும். உங்க துணையிடத்துல அகந்தை போக்கை காண்பிப்பீங்க. உறவின் மகிழ்ச்சியும் அமைதியும் ஏற்பட நட்பான அணுகுமுறை மற்றும் மனம் திறந்த பேச்சு அவசியம். அதிக பொறுப்புகள் காரணமாக தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். மூட்டுகள் மற்றும் தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய திறமை மூலம் நீங்கள் இன்று முன்னேற்றகரமான பலன்களை காண்பிப்பீங்க. நீண்ட கால திட்டம் அமைக்க இந்த நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். ஆன்மீக ஈடுபாடு சிறந்த பலன்களை பெற்றுத்தரும். உங்களுடைய பணியில உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லலாம். அபாரகரமான திறமையை நீங்க வெளிப்படுத்தலாம். மேலதிகாரிகளுடைய பாராட்டை நீங்க பெறுவீங்க. இன்று அன்பிற்கும் காதலுக்கும் உரிய நாள். உங்களின் நகைச்சுவை மற்றும் காதல் உணர்வு மூலம் உங்க பிரியமானவரை மகிழ்விப்பீங்க. நிதி வளர்ச்சி காணக்கூடிய நாள். நிதி மற்றும் பயனுள்ள முதலீடு இன்று உங்களுக்கு விரைந்து முடிவெடுக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆற்றலும் தன்னம்பிக்கையும் நிறைந்து காணக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, முன்னேற்றகரமான நாளாக இருக்கு. உங்களிடம் காணப்படும் ஆற்றல் மற்றும் உற்சாகம் காரணமாக சுய முன்னேற்ற பாதையில நீங்க செல்வீங்க. இன்று அனைத்து விதத்திலுமே சிறப்பான நாளாக இருக்கு. பணியில் உங்களுடைய திறமைகளை நீங்க வெளிப்படுத்துவீங்க. இது உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தி தரக்கூடியதாக இருக்கு. பணியில் உங்களுடைய திறமை மேம்படக்கூடியதாகவும் இருக்கு. இன்று உங்க துணையிடத்துல அமைதியான கட்டுப்பாட்டான அணுகுமுறையை நீங்க மேற்கொள்ளலாம். இதன் மூலம் நீங்கள் உங்கள் துணையை நன்கு புரிந்து கொள்ள முடியும்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் அதிகமாக இருக்கக்கூடியதாக இருக்கு. கடின உழைப்பிற்கான ஊக்கத்தொகை மற்றும் சலுகைகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்று சிறிது மந்தமான நாளாக அமைஞ்சிருக்கு. எனவே இதனை மாற்றி துடிப்புடன் செயல்பட வேண்டும். நேர்மறையான கண்ணோட்டம் மேற்கொள்ளுங்கள். உங்களுடைய பணிகளை திறமையாக ஆற்றுவதில் சில தடைகளை நீங்க சந்திப்பீங்க. சக பணியாளர்களுடனான தொடர்பு அனுகூலமாக இருக்காது. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்க துணையிடத்துல சூடான வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இதனை தவிர்த்து நட்பான அணுகுமுறையை நீங்க மேற்கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இன்றுக்கு ஏற்படும் அதிக செலவுகளை தவிர்க்க முடியாததாக இருக்கு. எனவே செலவுகளை நீங்க கட்டுப்படுத்த வேண்டும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. முதுகுவலி மற்றும் இருமல் போன்ற பாதிப்புகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று தவறுகள் நீங்கி திருத்திக் கொள்ள வேண்டியது நல்லது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய செயல்களில் காணப்படக்கூடிய ஒரு கட்டுப்பாடு தேவை. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய செயல்களை முறைப்படுத்தி ஆற்றுவதன் மூலம் இழப்புகள் ஏற்படாமல் தவிர்க்கலாம். நீங்கள் பொறுமையுடனும் உறுதியுடனும் காணப்படுவீங்க. உங்களுடைய பணிகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்கள் துணையிடத்தில் சிறிய விஷயங்களை கூட நீங்கள் பெரிதாக எடுத்துக்கொள்வீங்க. இதனை தவிர்த்து உங்கள் துணையிடத்தில் சகஜமான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். செலவுகள் அதிகமாக காணக்கூடிய நாள். நீங்கள் திட்டமிட்டு பணத்தை செலவு செய்ய வேண்டிய நாள். தேவையற்ற கவலை மற்றும் தோல் எரிச்சல் காரணமாக முந்தைய இரவு தூக்கமின்மையினால் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்று துடிப்பான முன்னேற்றகரமான நாளாக இருக்கு. நீங்கள் உங்களை முன்னேற்றிக் கொள்வதில் முனைவீங்க. இன்று உங்களுக்கென சிறப்பம்சத்தை நீங்கள் உருவாக்குவீங்க. சக பணியாளர்களுடன் நல்லுறவு காணக்கூடிய நாள். சரியான நேரத்தில் அவர்களுடைய ஆதரவை நீங்கள் பெறுவீங்க. இது உங்களுடைய ஆரோக்கியத்திற்கு காரணமாக கூட அமையலாம். உங்கள் துணையிடத்தில் அன்பை வெளிப்படுத்துவீங்க. இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படக்கூடியதாக இருக்கு. பொருத்தமான ஜோடியாக நீங்கள் இருப்பீங்க. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிக அளவில் பணம் காணப்படுவதால் சிறப்பான ஒரு நாளாக இருக்கு. இந்த பணம் ஊக்கத்தொகை அல்லது சலுகைகள் வகையில் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களிடம் காணப்படும் ஆற்றல் மற்றும் தைரியம் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். இன்று முழுவதுமே நீங்கள் உற்சாகத்துடன் இருப்பீங்க. துலாம் ராசி நண்பர்களே, இன்று சோதனையான நாளாக கூட இருக்கலாம். எதை பற்றுமே கவலையின்றி அமைதியாக இருக்க வேண்டியது அவசியம். பணியிடத்தில் ஆதாயம் கிடைப்பது உங்களுக்கு கடினம். சிறிய செயல்களை முடிக்க கடுமையாக நீங்கள் முயற்சி தேவைப்படும். சக பணியாளர்களுடனான உறவு நல்லுறவாக இருக்காது. உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இதை முற்றிலும் தேவையற்றது. எனவே நட்பான அணுகுமுறையோடு அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும்.
பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். எனவே செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. செலவுகளை தவிர்க்க வேணும். இன்று முதுகுவலி வாட்டும் பதட்டம் குழப்பமும் காணக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, ஆன்மீக விழிப்புணர்வு ஈடுபாடு உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் இருக்கு. அனுபவத்தின் மூலம் பாடம் கற்க நேரிடலாம். பணி வளர்ச்சி சராசரியை விட சற்று கூடுதலாக இருக்கு. இன்று அதிக பணிகளை நீங்க சமாளிக்க வேண்டியிருக்கும். நிபுணர்களுடைய ஆலோசனைகளை நீங்க பெறுவீங்க. உறவு பிணைப்பு வலுவற்றதாக இருக்கு. மகிழ்ச்சியாக இருக்க நட்பான அணுகுமுறை மேற்கொள்வது சிறந்தது. நிதி நிலையில ஏற்ற இறக்கங்கள் காணக்கூடிய நாள். இதன் வேகத்துல நீங்க செல்லக்கூடியதாகவும் இருக்கு. திட்டமிட்டு செயல்படுங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சுமாராக இருக்கு. கால்வலி பதட்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, முக்கியமான முடிவுகளை வேறு நாளைக்கு நீங்க தள்ளி போட வேணும். இன்று தைரியம் குறைந்து காணக்கூடிய நாள். உங்களுடைய உணர்ச்சியுடன் போராடக்கூடிய உங்க சுய முன்னேற்றத்தில் முயற்சிக்க வேணும். பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இதனால் மேலதிகாரிகளின் அதிருப்திக்கு நீங்க ஆளாகலாம். உங்க துணையிடத்துல நண்பர் இல்ல விழாவிற்கு செல்ல திட்டமிடுவீங்க. பதட்டமான ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும் என்பதால இதனை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, மகிழ்ச்சியான மனநிலையில நீங்க இருப்பீங்க. உங்களுடைய மகிழ்ச்சி உங்களுடைய செயல்களில் வெளிப்படும். தியானம் மேற்கொள்வதன் மூலம் இன்று மகிழ்ச்சியாக இருக்க முயற்சிங்கள். தனித்த திறமை மூலம் நீங்கள் சிறப்பாக பணியாற்றுவீங்க. பணியில் வெற்றி பெற வேண்டும் என்ற உறுதி உங்களிடம் காணப்படலாம். உங்க துணையிடத்துல இன்று உங்களுடைய உணர்வுகளை உண்மையுடன் பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் இன்று நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. ஸ்திரமான நிதி நிலைமை ஏற்படுத்த உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படுத்தும் வகையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாள். முக்கியமான முடிவுகள் என்று உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பணியிடத்தில் முன்னேற்றகரமாக சிறப்பாக இருக்கக்கூடியதாகும். எந்த ஒரு சவால்களிலுமே நீங்கள் எளிதில் சமாளிப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் நட்பான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ளலாம். இதனால் இருவருக்கும் இடையே பிணைப்பு வலுப்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. இன்று உங்களுடைய சேமிப்பு அதிகரிக்கும். கடின உழைப்பிற்கான ஊக்கத்தொகை இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்று தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளதால் பணிகளை திட்டமிட்டு ஒழுங்கமைத்து மேற்கொள்ள வேண்டும். சக பணியாளர்களுடன் கருத்து வேற்றுமை ஏற்படலாம். உணர்ச்சி பூர்வமாக நடந்து கொள்வதன் மூலம் பிரச்சனைகள் ஏற்படலாம். நல்லுறவு ஏற்பட இத்தகைய உணர்வுகளை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. நிதி நிலையில மகிழ்ச்சிகரமாக இருக்காது. நிதி நிலைமையை சமாளிப்பதை நீங்கள் கடினமாக உணரலாம். பதட்டம் மற்றும் அசௌகரியம் காரணமாக இன்று உங்களுக்கு மூட்டுகளில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். ஏன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.